அவமரியாதையை மறக்க மாட்டேன். லக்னோ அணிக்கு செல்லும் rohitsharma. குமுறும் அம்பானி. ipl தொடருக்கு முன் மெகா ஏலம் நடத்தப்பட உள்ள நிலையில் ஒவ்வொரு அணிகளும் ரீட்டைன் செய்வதற்காக வீரர்களின் எண்ணிக்கையை குறைத்து ஆலோசித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஜூலை 30 மற்றும் ஜூலை 31 ஆகிய தேதிகளில் ipl உரிமையாளர்களுக்கான ஆலோசனை கூட்டம் மீண்டும் நடக்க உள்ளது. ஏற்கனவே பல்வேறு அணிகளும் தங்களின் கருத்துக்களை கூறியுள்ள நிலையில் இந்த கூட்டத்தில் இறுதி முடிவெடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே ipl தொடரில் மும்பை அணியின் நட்சத்திர வீரரான rohitsharma அந்த அணியிலிருந்து வெளியேற உள்ளதாக தகவல் வெளிவந்துள்ளது. கடந்த சீசனில் குஜராத் அணியில் இருந்து கொண்டு வரப்பட்ட hardikpandyaவை திடீரென மும்பை அணி நிர்வாகம் கேப்டனாக அறிவித்தது. இதற்கு அவரின் மனைவி ரித்திகா நேரடியாக சோசியல் மீடியாவில் பதிவிட்டு பதிலடி கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் ரோஹித் சர்மாவின் ரசிகர்கள் பலரும் தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்தனர். அது மட்டுமல்லாமல் சர்வதேச T20 கிரிக்கெட்டிலிருந்து rohitsharma ஓய்வை அறிவித்துள்ளார். ipl விதிகளின்படி 3 இந்திய வீரர்களை மட்டுமே ஒரு அணியால் தக்க வைக்க முடியும். அதன்படி பார்த்தால் hardikpandya, பும்ரா மற்றும் suryakumaryadav ஆகிய மூவரை தான் ரீடைன் செய்ய முடியும். இதனால் ரோஹித் சர்மாவை தக்க வைக்க முடியாது என்றே பார்க்கப்படுகிறது. இதனிடையே மும்பை அணியில் இருந்து rohitsharma விலக உள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி மெகா ஏலத்தில் rohitsharma பங்கேற்றால் பல்வேறு அணிகளும் அவரை வாங்க முயற்சிப்பார்கள். சீனியர் வீரர் என்றாலும் பிராண்ட் மதிப்புமிக்க என்பதும் T20 உலகக்கோப்பையை வென்ற கேப்டன் பெயரும் ரோஹித் சர்மாவுக்கு சாதகமாக அமையும். அதேபோல் RCB, Lucknow, Punjab உள்ளிட்ட 3 அணிகளும் சரியான கேப்டன் கிடைக்காமல் திண்டாடி வருகின்றனர். இதில் லக்னோ அணியின் உரிமையாளர் சஞ்சீவ் கோயங்காவுடன் rohitsharma நெருங்கிய நட்பில் இருந்து வருகிறார். இதனால் லக்னோ அணியின் கேப்டன் பதவியை rohitsharma ஏற்க அதிக வாய்ப்புள்ளதாக பார்க்கப்படுகிறது.